வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். தேசிய சமூக நலனுக்கான விருது பெற்றவருக்கு சீர்காழியில் பாராட்டு. SP Jain மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தேசிய அளவிலான சமூக நலன் விருதை சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தொண்டு நிறுவனமான சேவாலயா பெற்றது. இந்த அமைப்பானது தமிழகம் முழுவதும் சேவை திட்டங்களை நடத்துகின்றது. குறிப்பாக இந்த அமைப்பின் சார்பாக சீர்காழியில் கல்வி பணியாற்றி வருகின்ற சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் ஒரு கணினி அறையை ஏற்படுத்தி கிராமப்புற மாணவர்கள் கணினி நுண்ணறிவு பெறுவதற்கு ஏற்பாடு செய்துள்ளனர். ஏழை எளியோர் மற்றும் கிராமப்புற மக்களுக்கு உடல்நலம், ஊட்டச்சத்து, தண்ணீர் மற்றும் சுகாதார வசதிகள் வழங்குவதில் நாட்டின் தலைசிறந்த அமைப்பாக சேவாலயா தேர்வு செய்யப்பட்டது. அண்மையில் கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொருள் உதவி செய்தனர். 36 வருடங்களாக சமூக சேவையாற்றி வரும் சேவாலயா திறன் மேம்பாடு, ஆரோக்கியம், ஆதரவற்றோர் இல்லங்கள் மற்றும் கிராம வளர்ச்சி ஆகிய துறைகளில் பணியாற்றி வரும் இந்நிறுவனத்தின் நிறுவனரான we. Muralidharan அவர்களுக்கு தேசிய அளவிலான சமூக நலனுக்கான விருதினை மும்பையில் பெற்று சீர்காழிக்கு வருகை தந்த பெருந்தகைக்கு சீர்காழி புறவழிச்சாலையில் சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி இயக்குனரும் உதவி தலைமை ஆசிரியருமான எஸ். முரளிதரன், பள்ளியின் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் எஸ். சேதுராமன், நம்ம சீர்காழி பவுண்டேஷன் அமைப்பின் நிறுவனத் தலைவர் டாக்டர் சி. மகேஸ்வரன், அமைப்பின் உறுப்பினர் செந்தில், ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரி தாளாளர் டாக்டர் ஞானசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சென்னை சேவாலயாவின் சேவை குறித்து பாராட்டி சிறப்பு செய்தனர். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
சேவாலயா தொண்டு நிறுவனத்தினுடைய நிறுவனர் மற்றும் அதனுடைய தலைவர் பெருமைமிகு போற்றுதலுக்குரிய மரியாதைக்குரிய ஐயா we. Muralidharan ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்து சீர்காழிக்கு வருகை புரிந்திருப்பது மிகவும் பெருமையாக உள்ளது. ஐயா அவர்களுக்கு சென்ற மாதம் மிக உயரிய ஒரு சிறந்த சேவைக்கான அனைத்து இந்திய அளவிலான சிறந்த ஒரு சேவைக்கான விருது ஐயாவுக்கு கிடைத்துள்ளது. அந்த விருதினை போற்றுகின்ற வகையிலே, பாராட்டுகின்ற வகையில் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவித்து ஐயா அவர்களை மரியாதை செய்கின்றோம்.
இந்த அருமையான தருணத்திலே நாங்கள் இங்கே வந்து ஐயாவை சந்தித்திருப்பது மிகவும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஏற்பாட்டினை உடனடியாக சில நிமிடங்களிலே ஏற்பாடு செய்திருந்தார் நம்மளுடைய உடற்கல்வி இயக்குனர் மரியாதைக்குரிய திரு முரளிதரன் சார் அவர்கள். ஐயா அவர்களை நாங்கள் சாலையில் சந்தித்திருந்தாலும் அவர்கள் களத்தில் இறங்கி பணிபுரியக்கூடியவர், சேவையிலே மக்களின் பெரும் அன்பினை பெற்றவர். அவர் எங்கு சந்தித்தாலும் எவ்விடத்தில் அவரை மரியாதை செய்தாலும் அது எல்லா விதத்திலும் தகும். அவர்களின் பார்வை கிடைப்பதே, அவர்களை சந்திப்பதே எங்களுக்கு ஒரு பெருமகிழ்ச்சி தான். இந்த நேரத்திலே அவர்களை நாங்கள் வரவேற்று அவர்களுக்கு பெருமை சேர்ப்பதிலே, அவர்களை மரியாதை செய்வதிலே நாங்கள் பெருமைப்படுகின்றோம்.
சேவாலயா நிறுவனம் 36 வருஷமாச்சு. 36 ஆண்டுகளில் இப்போ ஒரு 43 கிளை இருக்குது. இப்போ தென்னிந்தியா முழுக்க கிளைகள் இருக்கிறது. தென்னிந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கிளைகளில் 43 கிளைகளில் பல வகையான சேவைகள், கல்வி சேவை, மருத்துவ சேவை, குழந்தைகளுக்கான சேவை, இளைஞர்களுக்கான சேவை, முதியோர்களுக்கான சேவை, பெண்களுக்கான சேவை, விலங்குகளுக்கான சேவை அப்படின்னு அதை பிரித்து பல வகையில் இந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி சேவாலய நிறுவனம் இந்த 36 ஆண்டுகளில் சுமார் ஒரு 8 லட்சம் பேருக்கு அவருடைய உதவி போய் சேர்ந்திருக்கிறது அப்படின்றத பாராட்டுவதற்காக மும்பையில் இருக்கக்கூடிய SP Jain Institute of Management அப்படின்னு ஒரு இன்டர்நேஷ்னல் மேனேஜ்மெண்ட் காலேஜ், அவங்க மூலமாக வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் ஒரு போட்டி மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதில் ஒரு 490 நிறுவனங்கள் இதில் பங்கெடுத்து கொண்டன. அதுலேருந்து பல வகையான அவங்களுடைய ஃபில்டரிங் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி ஃபைனலுக்கு ஒரு 54 பேரை கூப்பிட்டுருந்தாங்க. போன வாரம் தான் பாம்பேல இருந்தேன். 54 நிறுவனங்கள் கூப்பிட்டதில் அதில் வந்து இந்தியாவிலே தலை சிறந்த நிறுவனம் சேவாலயா தான் அப்படின்னு சொல்லி அந்த பரிசு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ அதை தான் நம்ம ஐயா அவர்கள் இங்கே பெருமையோடு இங்கே சொல்லிக் கொண்டார்கள். ஸோ அது மாதிரி ஒரு அகில இந்திய அளவில் கிடைத்த ஒரு விருதாக இந்த விருது. அது 43 கிளைகள்னு சொல்லும்போது நம்ம சீர்காழியும் அதில் சேர்ந்திருக்கிறது. நம்ம சபாநாயகர் பள்ளியிலே வந்து இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கணினி பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற வகையிலே நம்முடைய நண்பர் சந்திரா அவர்கள் இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர், அவர் அங்கே சென்னையில் இருக்கார். ஸோ அவருடைய உதவியோடு இந்த பள்ளியை நாம் தேர்ந்தெடுத்து இந்த பள்ளியிலே கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக இதை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த வகையில் சீர்காழி வரும்போதெல்லாம் சந்திச்சுட்டு போகிறது வழக்கம். ஸோ இன்றைக்கு இப்படி நம்ம வந்து ஒரு அர்ஜென்ட்டாக வந்து சாலை முனையிலே சந்தித்தாலும் இது ஒரு மன நிறைவான மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக மாற்றிவிட்ட நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.